ஓம் சாந்தி. 22/1/1969 அவ்யக்த பாப்தாதா. இன்றைக்கு தலைப்பு பாப்தாதாவின் கைக்குள் புத்தி என்ற கை இருந்ததென்றால் பரீட்சைகள் என்ற கடலில் அசைய மாட்டீர்கள் சொல்லி பாபா சொல்லியிருக்காங்க. நண்பகல் போக் வைத்த சமயத்துல வதனத்தின் சமாச்சாரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை தாதி சொன்ன சமாச்சாரம். இன்று வதனத்திற்கு சென்றதும் தாதி சொல்றாங்க, பிரம்மா பாபா எவ்வாறு இங்கே சந்திப்பாரோ அவ்வாறே அங்கேயும் என்னை சந்தித்தார் சொல்லி சொல்றாங்க. பாபா சொல்றாரு, குழந்தைகளின் சாப்பாடு நேரத்தின்படி தாமதமாக வந்திருக்கிறீர்கள் என்று கூறினார். சிவபாபா சொல்றாரு, தாமதமா வந்திருக்கிறீங்கன்ட்டு. பாபா 1 அல்லது 1.5 மணி உங்களுடைய சாப்பிடும் நேரமாக இருந்தது என்று நான் கூறினேன். உடனே பாபாட்ட தாதி சொல்றாங்க, 1 அல்லது 1.5 மணி நேரம் தான் நீங்க சாப்பிடும் நேரம்னு சொல்லி சொல்றாங்க. பாபா குழந்தைகளுடன் உணவு உட்கொண்ட போது குழந்தைகளின் உணவு நேரத்தில் தானும் சாப்பிட்டார். பிரம்மா பாபா குழந்தைகளோட உணவு உட்கொள்ளும் போது தான் குழந்தைகளும் சாப்பிடுவாங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடும்போது தான் அவர் சாப்பிட்டாராம். அந்த நேரத்தை விட சிறிது தாமதமாக நீங்க வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி பாபா சொல்றாரு. பிறகு பாபா பிரம்மா பாபாவிடம் சொல்றாரு, அழைத்து செல்லுங்கள் என்று கூறினார். சென்று பார்த்த பொழுது அங்க தாதி போய் அங்க பார்க்கும்போது இங்கே அலுவலகத்தில் நாற்காலியில் எவ்வாறு பாபா அமர்வாரோ கடிதம் எழுதுவாரோ அதே நாற்காலி, அதே அட்டை, அதே பென்சில் வைக்கப்பட்டிருந்தது. எங்க சூட்சும வதனத்துல அதே மாதிரி இருந்ததாம். இந்த அனைத்து பொருட்களும் வதனத்திற்கு எப்படி வந்தன என்று நான் வியப்பால் பிரமித்து விட்டேன்னு சொல்லி தாதி சொல்றாங்க. பின்னர் பாபா கையால் எழுதப்பட்ட கடிதத்தை என்னிடம் கொடுத்தார். ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. நான் அதை படித்தேன்னு சொல்லி தாதி சொல்றாங்க. அதில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, சுயதர்சன சக்கரதாரிகளே, கண்மணிகளே, பாபா உங்களுக்கு அன்பு நினைவுகளை கொடுத்த பிறகு இன்று அவ்யக்த ரூபத்தில் அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்திருக்கும் குழந்தைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் அவ்யக்த ஸ்திதியில் இருக்கிறாங்களோ அவங்களதான் பாபா சந்தித்து இருக்கிறாராம் என்று எழுதப்பட்டிருந்தது. இரண்டாம் பக்கத்துல என்ன எழுதியிருந்ததுன்னா, குழந்தைகளே, பாப்தாதாவின் சாக்கார ரூபத்தின் மூலம் என்ன படிப்பினை கிடைத்திருக்கிறதோ, என்னென்ன சாக்கார முரளிலாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதோ அதை விஸ்தாரம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா பாபா அடுத்த முரளி சொல்றதுக்கு முன்னாடி ஏற்கனவே அவர் சொன்ன முரளியெல்லாம் விஸ்தாரம் பண்ணிட்டு ஞான மனனம் சிந்தனை பண்ணிட்டே இருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இப்போது மறவாதீர்கள் சொல்லி பாபா சொல்றாரு. மறந்து நினைக்காதீர்கள் சொல்லி பாபா சொல்றாங்க. முடிவில் பாபா எவ்வாறு கையெழுத்து போடுவாரோ அவ்வாறே போடப்பட்டிருந்தது சொல்லி தாதி சொல்றாங்க. கடிதத்தை பார்த்துட்டு நான் என்னுடைய கடிதம் எழுதும் நேரத்தில் கடிதமும் எழுதினேன். பிரம்மா பாபா சொல்றாரு, அங்க நான் எப்படி கடிதம் எழுதுவேனோ அந்த நேரத்துல இங்கேயும் கடிதம் எழுதிட்டேன். உணவிற்காக காத்து கொண்டும் இருந்தேன் என்றார் பாபா சொல்றாரு பிரம்மா பாபா. பிறகு உணவை ஊட்டி விட்டேன். தாதி ஊட்டி விட்டாங்களாம். வதனத்தின் பொருட்களை உண்டாலும் யஞ்ஞத்தின் உணவின் சுவை மிகவும் நன்றாக உள்ளது சொல்லி பாபா சொல்றார், பிரம்மா பாபா கூறினார். பிறகு பாபா உணவை ஸ்வீகாரம் செய்தார். நான் இங்கே வரும்போது பாபா ஒரு காட்சியை காண்பித்தார். அதுக்கப்புறம் தாதி திரும்பி வரும்போது ஒரு காட்சி காட்டுறார் பாபா. அதுல என்ன இருந்ததுன்னா, ஒரு கடல் இருந்ததாம். அதில் மிகவும் வேகமாக அலைகள் வந்து கொண்டிருந்தன. நீங்கள் இந்த கடலுக்கு நடுவில் செல்லுங்கள் என்று பாபா கூறினார்.
தாதி கிட்ட சொல்றாரு, பாபா சொல்றாரு, கடலுக்கு நடுவுல போங்கன்னு. இவ்வளவு வேகமான அலைகளுக்குள் எப்படி செல்வேன் என்று நான் பயந்தேன்னு சொல்லி தாதி சொல்றாங்க. பிறகு பாபாவின் கட்டளைப்படி காலை வைத்தேன். அப்புறம் பாபா சொல்லிட்டாருன்ட்டு காலை வச்சாங்களாம். நான் காலை வைத்த இடத்தில் வந்த அலை சாந்தமாகி விட்டது சொல்லி தாதி சொல்றாங்க. பிறகு பாப்தாதா இருவரும் சிறு சிறு படகுகளை அக்கடலின் நடுவில் வைப்பதை கண்டேன். பாப்தாதா ரெண்டு பேரும் போயிட்டு சின்ன சின்ன படகு வைக்கிறாங்களாம். சில படகுகள் கடலின் அலை அடித்தவுடன் மறைந்து விட்டன. சில படகுகள் அலையினால் இங்கே அங்கே அலைந்து கொண்டு இருந்தன. சில படகுகள் எப்படி இருந்தனவோ அப்படியே இருந்தன. நான் இதை காண்பதிலேயே தீவிரமாகிவிட்டேன்னு சொல்லி தாதி சொல்றாங்க. பின்னர் அக்காட்சி முடிந்து விட்டது. பாப்தாதா கூறினார். இப்போ அந்த காட்சியோட விளக்கத்தை பாபா சொல்றாரு. தந்தை இந்த விளையாட்டை நடைமுறையில் படைத்திருக்கிறார். இந்த விளையாட்டு இந்த குழந்தைகளுடைய விளையாட்டு தான் அது சொல்றார் பாபா. எந்த குழந்தைகளின் வாழ்க்கை எனும் படகு தந்தையின் கரத்திற்குள் இருக்குமோ, பாபாவோட கைக்குள்ள இருக்குதோ, அவங்க வந்து ஆட மாட்டார்கள். தற்போது நீங்கள் பரீட்சைகள் என்ற கடலின் நடுவில் சென்று கொண்டு இருக்கிறீர்கள். இப்போ உங்களுக்கு டெஸ்ட் பேப்பர் வந்துட்டு இருக்குது, அந்த கடல்ல நடுவில் இருக்கிறீங்கன்னு சொல்லி பாபா சொல்றாரு. யாருடைய தொடர்பு, அதாவது யாருடைய கரம் வந்து பாப்தாதாவின் கரத்துக்குள்ள இருக்குமோ அவர்களுடைய வாழ்க்கை என்ற படகு ஆடாது மூழ்காது சொல்லி பாபா சொல்றாங்க. குழந்தைகளாகிய நீங்கள் இதை நாடகத்தின் விளையாட்டு என புரிந்து நடந்தீர்கள் என்றால் ஆட்டம் கொள்ள மாட்டீர்கள் சொல்லி பாபா சொல்றாங்க. மேலும் யாருடைய புத்தி என்ற கரம் துணை தளர்வடையுமோ, யார் தளர்வடையுதோ, புத்தி வந்து தளர்வடையுதோ அவர்கள் ஆட்டம் கொள்வார்கள் சொல்லி பாபா சொல்றாங்க. ஆதலால் குழந்தைகள் புத்தி என்ற துணையை உறுதியாக வைப்பதில் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும்ன்றது தான் இந்த வதனத்துடைய செய்தி பாபா சொல்லி முடிக்கிறாங்க. ஓம் சாந்தி.